அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற நந்தன் படத்தோட விமர்சனம். நந்தன், சசிகுமார், சமுத்திரகனிலாம் இருக்கிறாங்க. என்ன ட்ரைடன் டாட்ஸ் ரவீந்திரன் அவர் தான் வெளியிட்டிருக்கிறாரு இந்த படத்தை. கத்துக்குட்டி உடன்பிறப்பு படங்களோட இயக்குனர், பத்திரிகையாளர், முன்னாள் பத்திரிகையாளர் இரா சரவணன் அவர் இயக்கியிருக்கிறாரு அப்படின்னோடனே நிறைய எதிர்பார்ப்போடு போனோம். அதில் வந்து ஓரளவு நம்ம எதிர்பார்ப்பை அந்த படம் பூர்த்தி பண்ணுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன ஒன்றுனா, காட்சிப்படுத்தலாக பூர்த்தி பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு பதில் இல்லை. ஆனால் இந்த படம் கருத்தாழமிக்க ஒரு படங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. அப்படி ஒரு படம். சினிமாவில் வந்து கருத்து முக்கியமாக காட்சி முக்கியமாங்கிறத இந்த இடத்துல நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஆனாலும் நந்தன், சசிகுமார், பாலாஜி சக்திவேல், சமுத்திரகனி இப்படி நிரம்ப நட்சத்திரங்கள் இந்த படத்தில் எல்லாம் புரட்சி பேசுகிற காதல் படத்தோட இயக்குனர் பாலாஜி சக்திவேல் தான் இந்த படத்தோட வில்லன். வேற லெவல் வில்லனுங்க. ஜாதி அரசியல்வாதி, புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை இந்த ஏரியாவில் நடக்கிற இந்த ஏரியா தான் இந்த படத்தோட கதைக்களம். அங்கே ஒரு ஊர் பிரசிடெண்ட்டு நம்ம பாலாஜி சக்திவேல், அவரோட பண்ணையால் பண்ண அடிமை நம்ம கூழ்பானை. அதான் படத்தில் அவருக்கு பேர், அதுதான் அவர் பேர் அம்பேத்குமார். ஆனால் கூழ்பானை கூழ்பானைன்னு தான் அவரை கூப்பிட்றாங்க. ஐயா எது செஞ்சாலும் நம்ம நன்மைக்கு தான் நம்புகிற ஒரு விசுவாசி சசிகுமார். அப்படி தான் அந்த படத்தோட இயக்குனரையும் சசிகுமார் நம்பியிருப்பார் போட்டிருக்குது. அதில் வந்து சில இடங்கள் வந்து அவருடைய நம்பிக்கையை அவர் பொய்த்து போக செய்யலை, சில இடங்கள்ல ரசிகனோட நம்பிக்கையும் பொய்த்து போகுது. அதனால் நம்ம அதுக்குள்ளாரெலாம் போவேணாம். ஆனால் இந்த படத்தோட கதை அது வந்து உண்மையாக இரா சரவணன் ஒரு வித்தியாசமாக யோசிச்சிருக்கிறாரு. ஆனால் அதை படமாக காட்சிப்படுத்தலாக பண்ண இடங்களில் இவர் பண்ண கத்துக்குட்டி ரொம்பவே மெச்சூரிட்டியாக இருந்தது. ஆனால் இந்த படத்தில் சில இடங்கள் கத்துக்குட்டித்தனமாக இருக்குது. இதை தான் நம்ம சொல்ல வந்தோம். அதாவது எல்லா படங்களும் இன்றைக்கி ஜாதி பேசுதுங்க. அதுவும் ஒடுக்கப்பட்ட ஜாதிக்கு ஒரேடியாக குரல் கொடுக்குறாங்க. அது இவர் ஒருபடி மேலே போய் ஓப்பனிங் டைட்டில் கார்டுக்கு முன்னாடி என்ன தெரியுமா கார்டு போடுறாரு? இந்த மாதிரி தமிழகத்தில் எங்கும் இல்லை என்று சொல்பவர்களை நான் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் காட்டுறேன், இந்த மாதிரி இருக்குது. வேறு ஒன்றும் இல்லைங்க கதை. இந்த ஊரில் வந்து திடீர்னு ஒரு தொகுதியையோ இல்லை அந்த ஊராட்சி மன்றத்தையோ ரிசர்வ் தொகுதியாக மாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே அந்த ஏரியாவில் அவ்வளோ காலங்காலமாக இருந்த பிரசிடெண்ட்டாக இருந்த உயர் சாதிக்காரர் என்ன பண்ணுவார்னா, அவர் நிலைச்சோன்தாராக தானே நிற்பார். அவர் தங்கிட்ட பண்ணை அடிமையாக இருக்கிற ஒருத்தனை நிறுத்தி அவனை செல்லா காசாக வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் இவர் சாதிப்பார். அந்த ஊருக்கு நன்மை தீமை எல்லாத்தையும் இவர் தான் பண்ணுவார். அந்த விஷயத்தை தாங்க கையில் எடுத்திருக்கிறாரு. அதை ரொம்ப வலிக்க சொல்லியிருக்கிறார். பிற சமுதாயத்தினருக்கு வலிக்க சொல்லியிருக்கிற இடத்துல தான் நம்ம கொஞ்சம் நெருடலாக இருக்குது. மற்றபடி இதெல்லாம் நடக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் இவ்வளோ கொடுமையாக, இவ்வளோ வன்கொடுமையாக பிசிஆர் அந்த படத்துலேயே சொல்கிறாங்க. அந்த கேஸ் கொடுக்குற அளவுக்கு நாலேஜ் இருக்கிறவனா லாரியை ஏற்றி தீர்த்து கட்டிட்டா இன்றைக்கெல்லாம் ஊரில் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கொடி கம்பத்தை நாம் பிடுங்கினோம்னு வச்சுக்கோங்க, அதாவது ஆதிக்க சாதியினர் பிடுங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி திருப்பி கொண்டு வந்து நடுற அளவுக்கு மதுரையில் சமீபமாக ஒரு செய்தி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒரு கொடி கம்பத்தை பிடுங்கிட்டாங்க, திருமாவளவன் தலையிட்டு மாவட்ட ஆட்சியரையே ஒன்றும் இல்லாமல் பண்ணி அந்த குடும்ப கம்பத்தை திருப்பி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கொடுத்து திருப்பி இருந்த இடத்துலையே நட வச்சாங்க. அந்த லெவலில் இருக்குது. ஆனால் இது எந்த காலத்துலேயோ நடந்த கதையை இந்த காலத்தில் நடக்கிற மாதிரி எடுத்துருக்கிறதுல தான் நமக்கு கொஞ்சம் வருத்தம். மற்றபடி நந்தன் சசிகுமார் இப்படி ஒரு பாத்திரத்தில், ஏன்னா சசிகுமார் வந்து யாதவர், ஆனால் அவரை நம்ம தேவராக தான் பார்த்தோம். இந்த படத்தில் தாழ்த்தப்பட்டவராக நடிக்கிறாரு அப்படின்னா விஷயம் இல்லாமலாம் நடிப்பார், நடிச்சிருக்கிறாரு உண்மையாக. ஆனால் அது அவருக்கு பெரிய அளவில் ஒட்டலை. அதே நேரம் சமுத்திரகனி அவர் கேரக்டர் தூக்கி நிறுத்துறாரு. பிடிஓவாக வராரு, அந்த ஊரோட பிடிஓ. இவரை வந்து இந்த ஆதிக்க சாதியினர் ஒடுக்கி அடக்கி அடிமையாக வச்சுக்கிறாங்க, அவருடைய பிரசிடென்ட் போஸ்ட்டை ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க அப்படின்னோடனே அவர் இவருக்கு கை கொடுக்க வராரு. அதையும் கேட்காம சசிகுமார் உங்கள் சங்காத்தமே வேணாண்டான்னு என்ன முடிவு எடுக்கிறாரு. என்னாச்சு? சுதந்திர தினத்தன்னைக்கு முதல் நாள் வந்து பாலாஜி சக்திவேல் வந்து சுதந்திர தினத்துக்கு அவன் தான் கொடியேற்ற போகிறான் பாரு. நான் மறுநாள் அவரால் பொறுத்துட்டு இருக்க முடியாது, கொடியை இவர் ஏற்றுவார். இந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து உண்மையாக புரட்சிகரமாக பண்ணியிருக்கிறாரு இந்த இரா சரவணன். அவர் பத்திரிகையாளர் அப்படிங்கிறதுனாலயே என்னவோ அவர் எழுதியதெல்லாம் சீனில் சில இடங்களில் வல்லங்கிறது இந்த படத்துக்கு சற்றே பலவீனம். அதே நேரம் முன்பாதி அவ்வளோ விறுவிறுப்பாக போகுது படம், இந்த மாதிரி சாதிய கொடுமைகளை சொல்கிற இடத்துல. பின்பாதி அதை விட விறுவிறுப்பாக போகுது. அந்த இடத்துல வந்து படம் நம்மளை வந்து சோர்வடைய செய்யலை. படத்தில் நடிச்சிருக்கிற சசிகுமார் ஆகட்டும், சமுத்திரகனி ஆகட்டும், அந்த படத்தோட ஹீரோயின் சுருதி பெரியசாமி, அவங்கள வந்து அந்த காலனி பெண்ணாகவே காட்டணுங்கிறதுக்காக அப்படி ஒரு பெண்ணை பிடிச்சி போட்டிருப்பாங்க போட்டிருக்கு. அது தேவையில்லை என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் அழகான ஹீரோயினை பார்த்துருந்தா அப்படியாவது நம்ம அந்த படத்தோட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒன்றி இருப்போம். அதை வந்து இயக்குனர் புரிஞ்சிருக்கலாம். அது ஏன்னா அவர் தவிர்த்துட்டார். அப்புறம் சமுத்திரகனி, பாலாஜி சக்திவேல், இன்னும் அந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. ஜிப்ரானோட மியூசிக் படத்துக்கு பெரிய பலம். இரா என்டர்டைன்மெண்ட், இரா சரவணனோட பட நிறுவனமே இந்த படத்தை தயாரிச்சிருக்குது. ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் இந்த படத்தை வந்து தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்குது. உண்மையாக ரவீந்திரன் அவர் வந்து ஒரு படத்தை வந்து நம்பி வாங்கினாருன்னா, ஏற்கனவே இப்போ சமீபமாக வந்த இதே சசிகுமார் நடித்து ஒரு படம் வந்ததுங்க இல்லைங்களா, வேறு லெவலில் இதே சசிகுமார் நடித்து சமீபமாக ஒரு படம் அயோத்தி, வேறு லெவலில் பேசப்பட்ட படம். அந்த நம்பிக்கையில் இந்த படத்தையும் வாங்கியிருக்கிறாரு. அந்த நம்பிக்கையை நிச்சயமாக பொய்த்து போக செய்யாது, சில பல குறைகள் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி நந்தன். ஆனால் இந்த படத்துக்கு நந்தன்ற பேர் காரணம் ஏன்னு புரியல. முதல் சீனில் ஒருத்தர் வந்து நந்தன்கிற ஒரு புரட்சி பேசுகிறவனா லாரி ஏற்றி கொள்வாங்க, அவன் பேரை தூக்கி வச்சிருக்கிறாங்க. படத்தில் சசிகுமாருக்கு 2 பேர், கூழ்பானை அம்பேத்குமார்னு. ஆனால் அந்த 2 பேருமே டைட்டில் கிடையாது. அந்த இறந்து போனால் அந்த நந்தன் ஞாபகமாக தான் டைட்டில் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் இன்னும் கொஞ்சம் புரியும்படி சொல்லியிருந்தா நந்தன் உண்மையாக நந்தவனமாக ரசிகர்களுக்கு பூத்து குலுங்கியிருக்கும். ஆனாலும் பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.